அயலி சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்திராணி வீட்டில் ஐயரை வர சொல்லி ரித்திகாவுக்கும் கபிலனுக்கும் உட்கார வச்சு அவங்களுக்கு ஒரு பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ இந்திராணி வராங்க. இந்திராணி வந்து பார்க்கும்போது இவங்க ரெண்டு பேரும் மங்களகரமாக உட்காந்துருக்காங்க. இதை பார்த்து இந்திராணி, அயலி சிவா இவங்க ரெண்டு பேரும் தானே மூத்தவங்க, இவங்க இருக்கும்போது இவங்கள முதல்ல பூஜையில் உட்கார வச்சிருக்காங்களேன்னு சொல்லிட்டு இந்திராணி சொல்கிறாங்க. இதை பாரு ரித்திகா, கபிலன் நீங்கள் ரெண்டு பேரும் எழுந்துறீங்கிறாங்க. ரித்திகா கேள்வி கேட்குறாங்க, ஏன் நாங்கள் எதுக்கு எழுந்திருக்கணுங்கிறாங்க. அதாவது உங்களுக்கு மூத்தவங்க இவங்க ரெண்டு பேரும் முதல்ல உட்காரட்டும், அதுக்கப்புறம் நீங்கள் உட்காந்துக்கலாம் எந்திரிங்கிறாங்க. இதை ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க ரித்திகா. என்னதான் இருந்தாலும் அயலி உனக்கு அக்கா, சிவா கபிலனுக்கு அண்ணன், அதனால அவங்க ரெண்டு பேரும் தான் முதல்ல பூஜையில் உட்காரணுங்கிறாங்க. இதை யாருமே அயலி வீட்டில் விரும்பலை. அந்த பூஜைக்கு பொண்ணோட அப்பா அம்மா வரணும்னு சொல்கிறாங்க. அயலியும் சிவாவும் உட்கார்ந்ததுக்கப்புறம் அந்த பக்கம் ஜமுனாவை பார்க்கும்போது ஜமுனா சரியான கோவத்தில் இருக்கிறாங்க. ஜமுனா அயலியோட அப்பா வரேன்னு சொல்கிறாங்க. அவங்கள போய் தடுக்கிறாங்க. இதை பாரு, நீ எதுவும் பேசக்கூடாது, என் பொண்ணுக்காக நான் போய் நிற்கிறேங்கிறாங்க. அயலிக்கு பக்கத்தில் போய் நான் தான் அப்பான்னு சொல்லி நிற்கிறாங்க. அடுத்தது மாப்பிள்ளையோட அப்பா அம்மா வாங்கன்னு ஐயர் கூப்பிடும்போது ஜமுனா சொல்கிறாங்க, மாப்பிள்ளை ஒரு அனாதை, அவங்களுக்கு அப்பாவும் கிடையாது அம்மாவும் கிடையாதுங்கிறாங்க. இங்கே நடக்கிறதையெல்லாம் பார்த்த உதய பெருமாளுக்கு அப்படியே நெஞ்சு வெடிக்கிற மாதிரி இருக்குது. நான் தான் அப்பான்னு உண்மையை சொல்ல முடியாமல் அப்படியே தடுமாறி நிற்கிறாரு. சிவா உதய பெருமாளையே பார்த்துட்டு இருக்காங்க. உதய பெருமாள் தடுமாறி நிற்கிறதையும் கவனிக்கிறாங்க. இந்த பக்கமாக செல்லம்மா வேணும்னே கேலியாக பேசுகிறாங்க. ஜமுனா அப்படியெல்லாம் சொல்லாத, மாப்பிள்ளைக்கு அம்மா வேணா இல்லாமல் இருக்கலாம், அதான் அப்பா இருக்காருன்னு வேற சொல்கிறாரு, உயிரோடு இருக்காரு, ஆனால் எங்கே இருக்காருன்னு தானே தெரியாமல் இருக்காரு இப்படின்னுலாம் கேலியும் கேவலமாக பேசிகிட்டு இருக்காங்க. சிவா கண் கலங்கி உதய பெருமாளையே பார்த்துட்டு இருக்கிறாங்க. இங்கே பாருங்க, சபையில் வச்சு சிவாவை இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்காதீங்க, சிவாவுக்கு அப்பா அம்மா யார் இல்லைன்னு சொன்னால் சிவாவுக்கும் அப்பா அம்மா இருக்காங்கன்னு சொல்கிறாங்க இந்திராணி. இதை கேட்டு அங்கே இருந்து எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன இந்திராணி சொல்கிற அப்படின்னு தேவநாயகி கேட்குறாங்க. ஆமா சித்தி, உங்களுக்கு எப்படியோ அதே மாதிரி சிவாவுக்கும் நீங்கள் அப்பா அம்மாவாக இருந்து முன்னால் நின்று போய் அவனுக்கு செய்ய வேண்டிய சடங்குகள் செய்யுங்கிறாங்க.
கபிலன்
இந்திராணி என்ன பேசுகிற, யாரோ பெற்ற பையனுக்கு நாங்கள் எப்படி அப்பா அம்மா ஆக முடியுங்கிறாங்க. இதை பாருங்க சித்தி, நீங்கள் இப்படியெல்லாம் பேசக்கூடாது. சிவாவை நான் என் தம்பியாக ஏற்றுக்கிட்டேன், அதே மாதிரி கபிலனும் என் தம்பி தான். கபிலன் எப்படியோ அதே மாதிரி தான் சிவாவும் எனக்கு. அப்போ அவன் உங்களுக்கு பையன் மாதிரி தானே சொன்னதுக்கு அப்புறமா உதயநாயகினால மறுக்க முடியல, சரின்ட்டு போகிறாங்க.
இந்திராணி
அப்போ உதய பெருமாளுக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்குது. என் பையனுக்கு நான் செய்ய வேண்டிய சடங்கை முறையாக நான் செய்ய போகிறேன், எப்படியோ சபையில் நிறுத்தி என் மகன்னு நான் என்னால் சொல்ல முடியலனாலும் என் மனசுக்குள்ளே அவன் தான் மகங்கிறது உறுதி அப்படின்னு நினச்சிக்கிட்டு சந்தோஷமாக போய் நிற்கிறாரு உதய பெருமாள். சிவாவும் கண்கலங்கி இருந்தவர் இப்போ மனசு திருப்தியோட எங்கள் அப்பாவே எனக்கு இந்த சடங்கு செய்ய முன் வந்துட்டாரு அப்படின்னு சந்தோஷத்தில் இருக்காங்க.
எல்லாரும்
பெரிய சந்தோஷமாக அந்த சடங்கு நடத்திட்டு இருக்கிறத பார்த்த ரித்திகாவுக்கு சரியான கோபம் ஆத்திரம் தாங்க முடியல. என் மாமியார் மாமனாரை வச்சு இவ்வளோ சடங்கு பண்ணிக்கிறதா, இதெல்லாம் ஏற்றுக்கவே கூடாது, இந்திராணி இவளுக்கு ரொம்பவே இடம் கொடுக்குறா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஜமுனா கிட்டேயும் செல்லம்மா கிட்டேயும் ரித்திகா சொல்கிறாங்க. இதை பாரு, இவ இந்த வீட்டுக்கு வந்ததே முறை தப்பி வந்திருக்கா, அது மட்டும் இல்லாமல் இப்போ என் மாமனார் மாமியாரையும் இவ உரிமை கொண்டாட பார்க்குறா, இது எல்லாத்துக்கும் காரணம் இந்திராணி தான், இந்திராணி இவளுக்கு இடம் கொடுக்கறதுனால தானே இவ இந்த ஆட்டம் ஆடுறாங்கிறாங்க. கொஞ்சம் விட்டா இந்த சொத்துலையும் பங்கு இருக்குன்னு உரிமை கொண்டாடுவா போல இருக்கே, இரு நான் அவகிட்ட பேசுறேன் அப்படின்னு ஜமுனா அயிலையை கூப்பிட்டு திட்டுறாங்க. ஏ என்னடி நினைச்சிட்டு இருக்கிற உன் மனசுல, தப்பி போய் அந்த அனாதை பையில கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு இங்கே வந்து மாமியா மாமனார் இப்படியெல்லாம் உறவு கொண்டாடிட்டு இருக்கியா? மரியாதையாக நீ இந்த வீட்டை விட்டு வெளியே போயிரு, நீ இங்கே ஒரு நிமிஷம் கூட இருக்கிறக்காகாதுங்கிறாங்க ஜமுனா. என் பொண்ணு வாழ வேண்டிய வீட்டில் நீ பங்குக்கு வந்து உட்காந்துருக்கிறத என்னால் பார்த்துட்டு இருக்க முடியாது. அவளுக்கு கிடைக்க வேண்டிய மரியாதையெல்லாம் உனக்கு கிடைச்சிட்டு இருக்கு. இதையெல்லாம் நான் சகிச்சிட்டு இருப்பேன்னு மட்டும் நினச்சிடாத. மரியாதையாக அந்த அனாதை பையில கூட்டிக்கிட்டு நீ வீட்டை விட்டு வெளியே போங்கிறாங்க ஜமுனா. இது என்னோட வீடு, நான் போக மாட்டேங்கிறாங்க அயலி. என்னடி சவுண்டெல்லாம் பலமாக இருக்குது, சரியான அதிகாரத்தோட பேசுகிற, உன்னோட வீடா? இந்திராணி உனக்கு இடம் கொடுத்தாங்கிறக்காக நீ என்ன வேணாலும் பேசுவியா? இப்போ வெளியே போக போறியா இல்லையாங்கிறாங்க. இந்திராணி மேடம் தான் எங்களை இங்கே வந்து இருக்க சொன்னாங்க. அவங்க சொன்னதுனால தான் நாங்கள் இங்கே இருக்கோம். இந்திராணி மேடமா வெளியில் போங்கன்னு சொன்னாங்கன்னா நாங்கள் போயிடுவோம். மற்ற யார் சொன்னாலும் நாங்கள் கேட்க வேண்டிய அவசியம் இல்லைங்கிறாங்க அயலி. முக்கியமாக ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, இது ஒன்றும் உங்கள் வீடு கிடையாது. நீங்கள் போனா போகிறதுக்கும் வான்னா வர்றதுக்கும் இது இந்திராணி வீடு. இங்கெல்லாம் உங்கள் அதிகாரம் செல்லாது. இது ஒன்றும் உங்கள் வீடும் கிடையாது. இனிமேல் உங்கள் பேச்சை நான் கேட்கணுங்கிற அவசியம் இல்லை. நான் இன்னொருத்தரோட பொண்டாட்டி, அதாவது சிவாவோட பொண்டாட்டி. இன்னொருத்தருக்கு மனைவி ஆனதுக்கு அப்புறமா உங்கள் பேச்சை கேட்க வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது. உங்கள் அதிகாரமும் செல்லாது அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க அயலி. பாத்தியாமா, நம்ம வீட்டில் எப்படி புள்ள பூச்சி கணக்காக இருந்தவ இன்னைக்கு என்ன அதிகாரம் பேசுகிறா, ரூல்ஸ் பேசிட்டு போகிறா பாருங்கன்னு சொல்கிறாங்க ரித்திகா. தாலி கழுத்தில் இருந்து இவ்வளோ ஒரு அதிகாரம் பண்ணுவான்னு நானும் நினச்சி பார்க்கலைங்கிறாங்க ஜமுனா. இவளை இப்படியே விட்டு வைக்கக்கூடாது, என்னம்மா அதிகாரமாக பேசிட்டு போகிறா. கொஞ்ச நாள் போனால் இந்திராணிக்கு சமமாக உட்காந்துருவா போல இருக்கு இந்த வீட்டில். அப்புறம் எனக்கு எந்த அதிகாரமும் இல்லாமல் போயிடும். மரியாதையை இவளை வீட்டை விட்டு வெளியே எப்படியாவது நம்ம அனுப்பிச்சாகணுங்கிறாங்க. ஆமாண்டி ரித்திகா, நீ ஏமாந்துடாதடி. இந்திராணி ஆடுற ஆட்டத்துக்கே அவளையும் ஒரு மூலையில் உட்கார வைக்கணும். அதுக்கப்புறம் இப்போ வந்திருக்கிற இந்த அயலையும் கூடிய சீக்கிரம் பொட்டியை கட்டி வெளியே துரத்தி விடுங்கிறாங்க ஜமுனாவும் ஜல்லம்மாவும். விட்டு தமா பிடிக்கணும், இவளோட கொட்டத்தை அடக்கி கூடிய சீக்கிரம் இந்த சிவாவையும் அயலையும் வெளியில முடுக்கிறேங்கிறாங்க ரித்திகா. ஆமாண்டி, முதல்ல உன் புருஷங்கிட்ட சொல்லி அந்த வேலையை பாருங்கிறாங்க ஜமுனா. அதிகாரி அயலுக்கு ஃபோன் பண்றாங்க. என்னம்மா கபிலனை பத்தி ஏதாவது விஷயம் தெரிஞ்சதா? ப்ரூஸ்லி பத்தி அவன் வாயே திறக்க மாட்டேங்கிறானே, அவனை பத்தி நம்ம எப்படியாவது தெரிஞ்சு அவனுக்கு பிடிக்கணுங்கிறாங்க. வர்மாவை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா நம்ம கபிலன் கிட்ட தான் விசாரிக்க முடியும். உங்க அம்மா பேர்ல எந்த தப்பும் இல்லைன்னு நிரூபிக்கிறதுக்கு அது வர்மா மூலமா தான் நம்ம நிரூபிக்க முடியும். வர்மாவை பத்தி விசாரிக்கிறதுக்கு கபிலனை இங்க கொண்டு வந்தாவது நம்ம விசாரிக்கணும்னு அதிகாரி சொல்லிடுறாங்க. அப்ப அயலுக்கு என்ன பண்றதுனே புரியாம யோசிக்கிறாங்க. அயலி யோசிக்கிறாங்க, அந்த இடத்துக்கு இவனை கபிலனை எப்படி நம்ம கூட்டிட்டு போறது? சரி, உதய பெருமாளை வச்சு கபிலனை கூட்டிட்டு போயிடலாமான்னு யோசிக்கிறாங்க. உதய பெருமாள் டிவி பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ ஒரு நியூஸ்ல கபிலனை பத்தி போடுறாங்க. வர்மா கும்பலோட கபிலனும் இருக்கிறத பார்த்து உதய பெருமாள் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது, நம்ம வீட்டு பையன் கபிலனும் உள்ள இருப்பான் போல இருக்கு. ஐயோ, இதெல்லாம் தீவிரவாதி கும்பலாச்சே, இது கூடவா இவன் சேர்ந்திருக்கான்? அது கபிலன் தானா இல்லை வேற யாராவதுமா அப்படின்னு உத்து உத்து பார்க்குறாங்க உதய பெருமாள். உதய பெருமாள் அதிர்ச்சி அடைஞ்சு அப்படியே நியூஸை பார்த்துட்டு இருக்கிறத பார்த்து அயலி யோசிக்கிறாங்க. ஓ, இவருக்கு இந்த விஷயம் ஓரளவுக்கு தெரிஞ்சிருச்சு, இதை பத்தி இப்போ இவர்கிட்ட பேசுறது சரியான நேரம்ட்டு வெளியில வந்து நிற்கிறாங்க அயலி. உதய பெருமாளுக்கு ஃபோன் பண்றாங்க அயலி. உங்கள் வீட்டு பையனுக்கும் இதோ இந்த கும்பலுக்கும் தொடர்பு இருக்குன்னு வெளியில எல்லாம் பேசிக்கிறாங்க. நியூஸில் கூட அந்த பையனோட பேர் அடிபட்டு இருக்குதுங்கிறாங்க. யார் மணி, எதுக்காக இப்போ இந்த நேரத்தில் எனக்கு கூப்பிட்டு இதையெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறீங்க? அப்படியெல்லாம் எங்கள் வீட்டு பையன் இல்லைங்கிறாங்க உதய பெருமாள். ஓஹோ, உங்கள் பையன் பேரில் இவ்வளோ ஒரு நம்பிக்கை வச்சிருக்கீங்களா? அப்படின்னா உங்கள் பையனை ஒரு அதிகாரி முன்னாடி கூட்டிகிட்டு போங்க, கிட்ட போய் இதுக்கு எனக்கு எந்த சம்மந்தம் இல்லைன்னு உங்கள் பையனை சொல்ல சொல்லுங்கிறாங்க அயலி.
அவர்
என்னம்மா, என் பையன் எனக்கு இதுக்கு எந்த சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கேன், நீ என்னம்மா என் பையனையே கூட்டிகிட்டு போய் நிரூபிக்க சொல்லிட்டு இருக்க? அப்படியெல்லாம் கூட்டிகிட்டு போக வேண்டிய அவசியம் இல்லைங்கிறாங்க உதய பெருமாள். உங்கள் பையனுக்கு ஒருவேளை இதில் சம்மந்தம் இருந்தாவோ இல்லை இதில் பற்றி ஏதாவது விஷயம் தெரிஞ்சிருந்தாவோ போய் அந்த அதிகாரி முன்னாடி உண்மையில ஒத்துக்கிட்டாங்கன்னா இந்த பிரச்சனையிலேருந்து உங்கள் பையனை வெளியில் கொண்டு வரலாம், ரொம்ப சாதாரணமான விஷயந்தான், நீங்கள் கூட்டிகிட்டு போங்கங்கிறாங்க அயலி. ஒருவேளை அவங்களே வந்து உங்கள் பையனை பிடிச்சிட்டாங்கன்னா பிரச்சனை பெரிய லெவலில் போயிடும், அதுக்கப்புறம் நீங்கள் நினச்சாலும் உங்கள் பையனை காப்பாற்ற முடியாது. அயலி சொன்னதை கேட்டு உதய பெருமாள் அப்படியே வேர்த்து போட்டு நிற்கிறாங்க. சரி, இதை பற்றி கபிலன் கிட்ட பேசி பார்க்கலான்னு நினைக்கிறாங்க. கபிலனுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சதும் புரோஷி நம்பருக்கு தான் ஃபோன் பண்ணுறாங்க.
ஃபோன்
அடிச்சுட்டே இருக்குது. கபிலன் இந்த பக்கம் திரும்பி பார்க்குறாங்க. இது என்னது, சிவா அயலி இருக்கிற ரூமில் இந்த நம்பர் அடிச்சிட்டு இருக்குது அப்படின்ட்டு பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க.
இது ப்ரூஸ்லி
நம்பர் ஆச்சு, இங்கே ஃபோன் அடிச்சிட்டு இருக்குது, ரிங் ஆகுது அப்படின்னு பார்த்துட்டு இருந்த கபிலனுக்கு ஆச்சரியமா இருக்கு. நம்ம வீட்டுக்குள்ளேயே தான் இருக்காங்களா அப்படின்னு சந்தேகப்பட்டு அந்த ரூமுக்கு தான் வராங்க. சரி, இந்த ஃபோனை யார் எடுக்கிறாங்கன்னு பார்க்கலான்னு ரிங் விட்டுக்கிட்டே வராங்க. கபிலன் அடிச்சிட்டு இருக்கிறத பார்த்ததும் சிவா அந்த ஃபோன் அட்டன் பண்ணலான்னு வர்றாங்க.
ஃபோன்
வரும்போது அப்படி திரும்பி பார்க்குறாங்க. கபிலன் ஃபோன் பண்ணிட்டு இருக்கிறத பார்த்த சிவா அதிர்ச்சி அடைகிறாங்க. அடடா, கபிலன் தான் ஃபோன் பண்ணியிருக்கான், இப்போ நம்ம அட்டன் பண்ணி பேசிட்டா இவன் உஷாராயிடுவா, அப்போ நம்ம நினச்சது வந்தது எதுவுமே நடக்காம போயிடும், அதனால வேற யாரோ பேசுகிற மாதிரி பேசி மாற்றி விட்டுறலாம்னு நினைக்கிறாங்க சிவா.
கப்
கபிலன் நம்பரை ஃபார்வர்ட் பண்ணிட்டு சிவா வேற ஒருத்தர்கிட்ட பேசுகிற மாதிரி பேசிக்கிட்டே இருக்காங்க. கபிலன் பார்த்துட்டு என்னடா இது, நம்ம சந்தேகப்பட்டது தப்பாக போச்சு, ப்ரூஸ்லி நம்பர் இன்னும் ரிங் ஆகிக்கிட்டே இருக்கு, ஆனால் இந்த சிவா வேற யாருக்கிட்டயோ பேசிட்டு இருக்காரு, இதுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை போல இருக்குன்னு நினச்சிக்கிட்டு கபிலன் நம்பிட்டு அந்த பக்கம் போகிறாங்க. இந்த பக்கம் சிவா அப்பாடா, இவனுக்கு மட்டும் உண்மை தெரிஞ்சதுன்னா நம்ம கதை அதே கதை தான் முடிஞ்சிருக்கும், நாம நினச்சி வந்த காரியம் நடக்காமல் போயிருக்கும், இவனும் தப்பிச்சிருப்பான், அதுக்கப்புறம் நம்மளால கண்டுபிடிக்கவே முடியாமல் போயிருக்கும், இனிமேலாவது எச்சரிக்கையாக இருக்கணும்னு நினச்சிட்டு சிவா ஃபோன் லாக் பண்ணி வைக்கிறாங்க.
அங்கே
அயலி வந்து என்ன சீனியர் யார்கிட்டயோ பேசிட்டு இருக்கிறீங்கன்னு கேட்குறாங்க. அது ஏன் கேட்குற, அந்த கதையை கேட்டால் நீயே ஆச்சரியப்பட்டு போயிருவீங்கிறாங்க. அப்படியா, அப்படி என்ன கதை அப்படின்னு அயலி ஆர்வமாக கேட்குறாங்க.
கபிலன்
இந்த ஃபோனுக்கு தான் ரிங் விட்டுட்டே இருந்தான், ரிங் அடிச்சுட்டே இருந்தது, நான் கூட யதார்த்தமாக போய் எடுக்கலான்ட்டு போனேன், ஆனால் வாசலுக்கு முன்னாடி பார்த்தா கபிலன் தான் நின்று ஃபோன் பண்ணிட்டு இருந்தான்.
அவனை
டைவர்ட் பண்ணுறதுக்காக நான் வேறு யார்கிட்டயோ பேசுகிற மாதிரி பேசிட்டு இருந்தேன், அவனோட நம்பரை வேறொரு லைனுக்கு அனுப்பிட்டேங்கிறாங்க. அடப்பாவி, இந்த அளவுக்கு நடந்துருச்சா? ஓ, கபிலனுக்கு மட்டும் சந்தேகம் வந்தா நிச்சயமா நம்ம ரெண்டு பேரும் மாட்டிக்குவோம் ஜீனியருங்கிறாங்க.
ஜீனியர்
நான் உதய பெருமாள் கிட்ட கபிலனை கூட்டிட்டு நான் ஒரு இடத்துக்கு வர சொல்லியிருக்கேன், அதாவது நியூஸ்ல எல்லாம் கூட கபிலனோட பேர் அடிபட்டுருச்சு, உதய பெருமாளும் அதை பார்த்துட்டு வேறு யாருமே பேசுகிற மாதிரி வெளியில நின்று தான் உதய பெருமாளை உங்கள் பையனை நீங்கள் அந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு வாங்க, உங்கள் பையன் பேரில் எந்த தப்பும் இல்லைன்னு நீங்கள் நிரூபித்து காட்டுங்கன்னு சொல்லியிருக்கேன்.
நான்
அப்படி ஒரு வேளை அவர் கூட்டிகிட்டு வந்து இதை பற்றி பேசினாருன்னா நிச்சயமாக கபிலனுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு அவர் வெளியில கூட்டிகிட்டு வந்துடுவார், அதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் கபிலன் மேலே இருக்க வாய்ப்பு இல்லை.
உங்கள் அப்பா
அவங்க கபிலனை கூட்டிகிட்டு வரேன்னு தான் சொல்லியிருக்காருன்னு சொல்கிறாங்க அயலி.
கபிலன்
ஃபோன் பண்ணிக்கிட்டே போகிறாங்க. என்னது ஃபோன் முதல்ல ரிங் ஆச்சு, இப்போ என்னடான்னா ரிங் ஆகிற மாதிரியே இருக்குது, ஆனால் யாருமே அட்டன் பண்ணலையே அப்படின்னு குழப்பத்தோட ரூமுக்கு போகிறாங்க. அங்கே ரித்திகா ஏதோ ஒரு யோசனையில் இருக்காங்க. ஆனால் ரித்திகா யோசிக்கிறது எப்படியாவது அயலியும் சிவாவையும் வீட்டை விட்டு வெளியே அனுப்பணும், என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தா ரித்திகா. சரி, இந்திராணியை வச்சே அயலியை வெளியே அனுப்பணும், அதுதான் சரியான வழின்னு நினைக்கிறாங்க. ரித்திகா அவங்க அம்மா ஜமுனாவை பார்க்குறாங்க. ஜமுனா வந்து என்ன ரித்திகா எதுக்கு இந்த நேரத்தில் வந்திருக்கேன்னு கேட்குறாங்க. அம்மா உங்ககிட்ட ஒரு விஷயத்த சொல்லணுங்கிறாங்க. என்னடி சொல்லுன்னு கேட்கும்போது இந்த அயலியை வீட்டை விட்டு வெளியே அனுப்புறதுக்கு நான் ஒரு ஐடியா கண்டுபிடிச்சிருக்கேங்கிறாங்க. அப்படி அது என்ன அப்படின்னு விஷயத்த கேட்குறாங்க. ரித்திகா சொல்லவும் ஜமுனா செல்லம்மா இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஏன் பொண்ணுன்னா சும்மாவா, நீ சரியான ஆள் தாண்டி, இந்த தந்திரமான வேலையை பார்த்தா தான் அந்த இந்திராணியே அயலியை வீட்டை விட்டு வெளியே அனுப்புவா, சூப்பரான ஐடியான்ட்டு ரித்திகாவும் செல்லம்மா ஜமுனா மூணு பேருமா சேர்ந்து ஒரு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. அயலியை வெளியே அனுப்புறதுக்காக பெரிய திட்டம் போட்டிருக்காங்க. அப்படி ஒரு திட்டத்தால் ரித்திகாவும் கபிலனும் தலை குனிஞ்சு நிற்கும்படி ஆகி போயிருது. இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறதையும் நாளை எபிசோடில் பார்க்கலாம்.